Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பச்சை திராட்சையின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராட்சை பார்த்திங்கன்னா பலருக்கும் பிடித்த ஒரு அற்புதமான பழம். அதில் பார்த்திங்கன்னா கருப்பு, பச்சை என இரு வகை திராட்சைகளை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். அதில் பச்சை நிற திராட்சை அதிகம் புளிப்பு இல்லாமல் தித்திக்கும் என்பதால் பலரும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாகவே திராட்சை பழத்தில் உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள தேவையான ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கனிமச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் போன்றவை உள்ளன. நம்ம பச்சை திராட்சைகளை உண்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்று பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கொலஸ்ட்ராலால் அவதிப்படுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா தினமும் ஒரு கையளவு பச்சை திராட்சை சாப்பிட்டு வந்தால் அதிலுள்ள பெட்ரோஸ்டெல்பன் என்னும் உட்பொருள் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து உடலில் கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைத்துக்கொள்ள பச்சை திராட்சை உதவுகிறது. திராட்சையில் காப்பர், இரும்புச்சத்து மற்றும் மாங்கனீசு போன்ற எலும்புகளின் வலிமைக்கும் உருவாக்கத்திற்கும் தேவையான நுண் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளது. இதனால் பார்த்திங்கன்னா பச்சை திராட்சை நம் தினமும் சாப்பிடுவது உடலுக்கு நல்லது. திராட்சையில் வைட்டமின் ஏ மற்றும் சி வளமாக நிறைந்துள்ளது. இதில் வைட்டமின் ஏ நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்கி உடலை தாக்கும் கிருமிகளை எதிர்த்து போராட உதவும். அதே போல் வைட்டமின் சி ஈறுகள் மற்றும் தசைகளின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஒன்று. பச்சை திராட்சை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுதலை தரும். மேலும் பார்த்திங்கன்னா திராட்சை நுரையீரலில் ஈரப்பசையின் அளவை அதிகரித்து வறட்டு இருமல் வருவதை தடுக்கின்றன. மொத்தத்தில் சுவாச பிரச்சனை இருப்பவர்கள் பச்சை திராட்சையை தினமும் சிறிது உட்கொண்டு வந்தால் ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறலாம்.
பச்சை திராட்சையில் மிகவும் முக்கியமான கனிமச்சத்தான எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன. இந்த கனிமச்சத்தானது உடலில் நீர்ச்சத்து மற்றும் இரத்தத்தில் அமிலத்தின் அளவை சீராக பராமரிக்க உதவுகிறது. முக்கியமாக பார்த்தோம்னா தசைகளின் செயல்பாட்டிற்கும் எலக்ட்ரோலைட்டுகள் மிகவும் முக்கிய பங்காற்றுகின்றன. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் சிறிது பச்சை திராட்சை உட்கொண்டு வருவதன் மூலம் செரிமான பிரச்சனை மற்றும் வயிற்று எரிச்சல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுதலை கிடைக்கும். பச்சை திராட்சையில் உள்ள பிளவனாய்டுகள் மற்றும் பாலிபினால்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதனால் இதயம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கிறது. பொதுவாகவே குளிர்காலத்தில் நம்ம பார்த்தோம்னா யாரும் காலையில் வாக்கிங் போகிறவங்க போக மாட்டாங்க. ஏன்னா குளிர் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் உடல் எடை அதிகரிப்பால் சிரமப்படுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா காலை உணவில் திராட்சையை உட்கொள்ளலாம். இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் உங்கள் வயிறு நீண்ட நேரம் நிரம்பியிருக்கும். மேலும் இயற்கையான சர்க்கரையிலிருந்து ஆற்றலை பெறுவீர்கள். குளிர்காலத்தில் தோல் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி நிறைந்த பச்சை திராட்சை உங்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகின்றன. பச்சை திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தீங்கு விளைவிக்கும் கதிர்வீச்சிலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகிறது. இதனால் நம்ம பச்சை திராட்சை தினமும் எடுத்துக்கொள்வது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் இனிப்புகள் மீதான ஆசையை நீக்க திராட்சையை உட்கொள்ளலாம். இது தவிர இதில் உள்ள அதிக நார்ச்சத்து உடலில் உள்ள இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. பச்சை திராட்சையில் வைட்டமின் ஏ உள்ளது. இது கண்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்த பச்சை திராட்சையை நீங்களும் உட்கொண்டு இதனுடைய நன்மையை பெற்றிடுங்கள். எந்த ஒரு உணவையும் சீரான அளவில் சாப்பிடுவது உடலுக்கு நன்மையை தரும். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவங்களுக்கும் இதில் என்னென்ன நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் உள்ளன என்பதை அறிந்து கொள்ள உதவிடுங்கள் நண்பர்களே. மேலும் நல்ல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய Bomdila Vaasigal சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. வணக்கம்.